ஹலோ.
ஹலோ சொல்லம்மு.
எங்கடா இருக்க?
இதோ வந்துட்டே இருக்கேன்.
வந்துட்டு இருக்கியா?
ஆ
ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், கொஞ்சம் சீக்கிரமா வா.
இதோ அங்கேயே இரு, அங்கேயே இரு, இதோ வந்துட்டேன்.
சரி ஓகே, நீ வா.
Love you Ammu. Hi Ammu. திட்டுவாலோ? Good morning.
என்ன குட் மார்னிங்? எப்போ வர சொன்னா எப்போ வந்திருக்க?
அம்மு, காலைல அலாரம் வச்சேன், அலாரம் அடிக்கவே இல்லை. அம்மா கிட்ட காஃபி போட சொன்னா அவங்க லேட்டாக தான் போட்டு கொடுத்தாங்க. நேற்று நைட்டு தான் இந்த சொக்கையை காய போட்டு, காய கூட இல்லை, அது காஞ்சி போட்டு ஒரு லேட் ஆயிடுச்சு அம்மு.
ஷோ, ஏன்டா குழந்தை மாதிரி ரீசன் சொல்லிட்டு இருக்க?
ம், சாரி அக்கா.
டீ போட்டேனா? சரி கிளம்பலாம் கிளம்பலாம்.
எங்கே போகிறோம்?
சொல்கிறேன்
இல்லை, எங்கே போகிறோம்னு சொன்னா தானே போக முடியும்.
சொல்கிறேன்டா, போடா.
சரிங்கக்கா.
என்ன
ம். அம்மு, உனக்கு தெரியுதா, இந்த தெருவே நம்ம ரெண்டு தடவை சுற்றிட்டு இருக்கோம். ஆமாம், இப்போ எங்கே போயிட்டுருக்கோம்?
ஸ்ட்ரெயிட்டாக போடா, சொல்கிறேன். இந்த வந்துட்டோம்.
அம்மு, என்ன அங்கங்கன்னு சொல்லிட்டு டி நகரே வரப்போகுதுடி.
டேய் டி நகர் தாண்டா போகிறோம்.
டி நகரா?
ஆமாம், ஷாப்பிங்.
எதுக்கு? எனக்கு எதுவும் வேணாம் அம்மு. அம்மாடி. ஆமாம், இதெல்லாம் சுற்றி பார்க்கவே ஒரு நாள் ஆயிடுமே.
இதோ பக்கத்தில் தான்டா, வாடா.
அம்மு, நம்ம ஏன் ஒரு ஜூஸ் கடை போடக்கூடாது?
சரி முன்னாடி போ.
நல்லது கேட்க ஆள் இல்லை. ம், என்ன ஜூஸ் சொல்கிறது? அண்ணா.
சொல்லுங்கள் மேடம்.
ஆ ஆ ஆ எனக்கு ஒரு ரோஸ் மில்க்ண்ணா.
என்னடா நீ என்ன குடிக்கிற? ரோஸ் மில்கெல்லாம் ஒன்றும் வேணாம் அண்ணா. இவனுக்கு ஒரு வாட்டர்மெலன் ஜூஸ் கொடுங்க. ஐஸு சுகர் எதுவுமே போடாதீங்க. ஆனால் எனக்கு ஒரு ரோஸ் மில்க் கொடுங்க.
ம், I you joke to you.
என்ன?
ம்,
சரி வெளில வெயிட் பண்ணுறோம்.
ஆ, தேங்க்ஸ்ண்ணா.
Thank you. ம் ம்
ம் ம் ம்
ம்
ம் ம். அண்ணா, ஒரு வாட்டர் மெலன் ஒரு ரோஸ் மில்க் எவ்வளோண்ணா ஆச்சு?
70.
70. கூகுள் பே இருக்கா?
ஆ இருக்கு.
ஆ, ஓகே.
சும்மா ஒரு சேஞ்ச் வேணும் அண்ணா.
ம்
500 சேஞ்ச் இருக்கா?
ம். நம்ம வியாபாரமே போல் காலையிலே சேஞ்சு கேட்டால் எப்படி? ஆ, சரி தாங்க, பிடிங்க.
Thank you.
ம்,
ஏண்டா உம்முன்னு வர?
போ அம்மு, நீ ரொம்ப டாமினேட் பண்ணுற.
நான் எங்கடா டாமினேட் பண்ணுறேன்?
ம், காலையில் கூப்பிட்ட எங்கே போகிற எதுவுமே சொல்ல. இங்கே வந்து கடைக்காரங்கிட்ட நான் பேசினா அவன் உன்கிட்ட பேசுகிறான். நான் எனக்காக ஒரு ஜூஸ் ஆர்டர் பண்ணேன், நீ எனக்காக வேறு ஜூஸ் ஆர்டர் பண்ணுற. எனக்கு இந்த நாட்டில் சுதந்திரமே இல்லையா? என் கையை கட்டி போட்ட மாதிரி இருக்கு. ம்,
கையும் கட்டி போடல, ஒன்றும் கட்டி போடல. நான் இப்போ கம்மல் வாங்கணும், நீ எனக்கு செலக்ட் பண்ணுறியா?
போ.
பண்ணு ப்ளீஸ்.
ம் ம் ம்.
நல்லா இருக்குல்ல?
ஆ, நல்லா இருக்கு. ஆனால் உனக்கு நான் தான் சூஸ் பண்ணுவேன்.
சரி ஒழுங்கா சூஸ் பண்ணு.
ஆ, என்ன எடுக்கலாம்? ஆ, அண்ணா அதை எடுங்க. ஆ, நல்லா இருக்கு, நல்லா இருக்கும். இது பாரு.
என்னடா இது வயசானவங்க போடுற மாதிரி இருக்கு.
கரெக்டாக தானே சூஸ் பண்ணேன்.
இந்தாங்கண்ணா. அண்ணா அதை எடுங்கண்ணா.
இது நல்லா இருக்குல்ல?
ஆ காட்டு. நல்லா தான் இருக்கு. நீ சூஸ் பண்ண நல்லா தான் இருக்கும்.
சரி அண்ணா, இந்த கம்மல் எவ்வளோ?
170.
170யா? 100 ரூபாய்க்கு தரீங்களா?
ஆ
ஒரே ரேட்.
ஒரே ரேட்டு தானா?
அம்மு
வெளியில 50 ரூபாய்க்கு விற்கிறாங்களே.
அம்மு பிடிச்சிருந்தா
அவ்வளோ கம்மிக்கெல்லாம் கிடைக்காதுண்ணா.
நீ சும்மாறா, உனக்கு ஒன்றும் தெரியாது.
வாங்கலாம்ல. அப்போ சரி.
வேணாம், நான் வச்சிருங்க.
ஆ அண்ணா, அது ஒரு நிமிஷம் காட்டுங்க. நான் அம்மு வேணாமா?
சரி போலாம் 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 வா.
ஆ சரி வச்சிருங்கண்ணே. ஆ வரேண்ணே.